மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் சொல்லியிருக்காரு, அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபோதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருளுவது இனியே அப்படின்னு அவர் பாடியிருக்காரு. அந்த பாட்டில் வர்ற லைன்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ பொருந்துது. ஆனால் ஆதீனம்லாம் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, பொய்யினை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனா இருக்காரு. அவர் தலை ஃபுல்லாக புழுக்களாக நெளியுது. அழுகி போன தலையில், அவர் தலையில் அழுகி போன அவர் மூளையில் புழுக்கள் நெளியுது. அதனோட வெளிப்பாடு தான் இந்த மாதிரி பேச்சு. இந்த மாதிரி ஆதீனம் வந்து மதுரைக்கு கேடு. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட மதுரையோட நல்லிணக்கத்தை பற்றி நம்ம பரவலாக பேசிகிட்டு இருக்கோம். அழகரை வரவேற்க என்னென்னலாம் இங்கே மக்கள் பண்ணுவாங்க, மீனாட்சியை வரவேற்கிறதுக்கு மாற்று மதத்தை சேர்ந்த இஸ் முக்கியமாக இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு, சாமியை வரவேற்கிறதுக்காக இவங்க அங்கே பக்த கோடிகளுக்கெல்லாம் வந்து ரோஸ் மில்க் கொடுக்குறது, அந்த அந்த அன்பின் வெளிப்பாடை மறுபடியும் இவங்க அன்பால் வந்து சாமிக்கு சாத்தின மாலை எடுத்து அவங்களுக்கு போட்டது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிற சமயத்தில் ஆதீனம் மாதிரி மடப்பயல்களோட பேச்சை பார்த்தீங்கன்னா சமூகத்தில் வந்து ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணுது. இது மாதிரி வெறுப்பு வார்த்தைகளை உமிழ்கிற ஆதீனங்கள்லாம் நான் இங்கே தேவையில்லை. சிவபெருமான் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். பொசுக்கு பொசுக்குன்னு வந்துடுவார் சிவபெருமான். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணத்தில் ஏதோ பாட்டில் பிழை இருக்குன்னு சொல்லி நக்கீரரை வந்து வெப்பு நோயால் அவர் வந்து தண்டிப்பார். திடீர்னு பாட்டு போட்டி நடக்கும், அந்த பாட்டு போட்டிக்கெல்லாம் பொசுக்குன்னு போய் நின்றுவார். இப்போ சிவபெருமான் வரணும். ஆக்சுவலாக இப்போ வந்து இந்த மாதிரி மதுரை ஆதீனங்களை வந்து தண்டிக்கணும். ஏதோ ஒரு வெப்பு நோயோ ஏதோ ஒரு நோயால் தண்டிச்சு இந்த மாதிரி ஆளுகளை காலி பண்ணணும். அட்லீஸ்ட் சிவாஜி இருந்தாலும் சிவாஜி வந்திருப்பார். சிவாஜியும் இல்லை. சிவபெருமான் வருவாரா இல்லையான்னு நமக்கும் தெரியல.